வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. முன்னாள் அமைச்சர் ஆர்பி உதயகுமார் செய்த துரோகத்தின் காரணமாகத்தான் செங்கோட்டையனின் முழுமையான பதவியும் பறிக்கக்கூடிய நிலைமை ஏற்பட்டது என்றும், எடப்பாடி பழனிசாமி அவருடன் இணைந்து கொண்டு மேற்கு மண்டலம் முழுவதும் தனது கட்டுப்பாட்டில் வைப்பதற்கு முயற்சி செய்தார். சமீபத்தில் நடைபெற்ற எடப்பாடி பழனிசாமியின் பாராட்டு விழாவை முழுமையாக நடத்தியவர் வேலுமணி என்பது குறிப்பிடத்தக்கது. செங்கோட்டையன் அவர்கள்தான் இதன் மேற்பார்வையாளராக இருந்திருக்க வேண்டும். ஆனால் ஆர்பி உதயகுமார் அவர்கள் மூலமாக இந்த முழுமையான பொறுப்பை வேலுமணி அவர்களிடம் கொடுத்து விடுங்கள் என்று எடப்பாடி கேட்டுக்கொண்டதன் காரணமாகத்தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இதற்கு சம்மதமும் தெரிவித்தார். மேலும் வேலுமணி அவர்கள் நினைப்பது என்னவென்றால், மேற்கு மண்டலம் முழுவதையும் தனது கட்டுப்பாட்டில் வைத்து கொண்டால் இதனால் தனது வளர்ச்சியும் தனக்கு பின்னால் வரக்கூடிய எம்எல்ஏக்களும் தன் பின்னால் பெரும் படைகள் இருப்பதை மையப்படுத்தி முக்கிய இலாக்காக்களை அதிமுக ஆட்சி அமைத்தால் பெற்றுவிடலாம் என்று வேலுமணி அவர்கள் கற்பனை உலகில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அடே மடையா, அதிமுக ஆட்சி அமைந்தால்தான் இது எல்லாம் சாத்தியம். அதற்கு ஒற்றுமை முதலில் முக்கியம். ஆனால் அதிமுகவில் பிளவுகளும் அதிமுகவில் உட்கட்சி மோதலும் இருந்தால் எப்படி சாத்தியமாகும் என்றுதான் தற்பொழுது அதிமுகவின் தொண்டர்கள் பலரும் இணையதளத்தில் வேலுமணி அவர்களை பற்றியான தகவல்களை பகிர்ந்து வருகிறார்கள். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் வேலுமணி, தங்கமணி, ஜெயக்குமார் மற்றும் ஆர்பி உதயகுமார் இவர்களால் தான் அதிமுகவில் பல்வேறு பிரச்சனைகள் வருவதாக செங்கோட்டையன் அவர்களிடம் முன்னாள் அமைச்சர்கள் பலரும் தெரிவித்து வருகிறார்கள். சொல்ல வேண்டும் என்றால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவில் தொடர்ச்சியாக பல்வேறு நிகழ்ச்சிகளை நடத்தி வரக்கூடிய நிலையில் அதில் செங்கோட்டையன் அவர்கள் முற்றிலுமாக தவிர்த்து வரக்கூடிய வகையில் அமைந்திருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவின் வெற்றிக்காக மிக மிக முக்கியமான ஒரு பகுதியே மேற்கு மண்டலம் வைத்திருக்கிறார். அதற்கு செங்கோட்டையன் அவர்கள் முழுமையான ஆதரவை கொடுப்பார் என்று பெரிதளவில் எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் செங்கோட்டையன் அவர்களிடமே ஓரம் கட்டப்பட்டதன் காரணமாக அதிமுக வருகின்ற சட்டசபை தேர்தலில் மேற்கு மண்டலத்தில் வேலுமணி உள்ளே வந்தாலும் ஆர்பி உதயகுமார் உள்ளே வந்தாலும் விரட்டியடிக்கப்படுவார்கள். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பிரச்சாரம் மேற்கொள்ள முடியாது என்ற தகவலையும் தற்பொழுது நம்மால் பார்க்க முடிகிறது. ஆர்பி உதயகுமார் அவர்களும் சரி, வேலுமணியும் சரி செய்த துரோகத்தை செங்கோட்டையன் அவர்கள் நிச்சயமாக மீண்டும் அதிமுகவில் முக்கிய பதவி வந்த பிறகு அவர்களுக்கு என்ன பதவி பறிக்கலாம் என்பதையும் அவர்களை அதிமுகவிலிருந்து விரட்டலாமா என்பதையும் உங்களது கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். வேலுமணி செய்த துரோகத்திற்கு என்ன தண்டனை வழங்கலாம் என்பதையும் கூறுங்கள்.